அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் நாணுடைமை, kural எண் ஆயிரத்தி பதிமூன்று. ஊனை குறித்து உயிர் எல்லாம் நான் என்னும் நன்மை குறித்தது சால்பு. உடம்பை கொண்டுதான் உயிர் இயங்குகிறது. வெட்கம் என்ற நற்பண்பை கொண்டுதான் சான்றாண்மை இருக்கிறது. The body is the key for the anma or soul. Similarly, shyness to do bad act is the basis for the greatness of the great people. இதற்கு என்னுடைய துடிப்பா, உடம்பில்தான் உயிர், முன்மாதிரி பெரிய மனிதர் வாழ்வது வெட்கத்தால். இதற்கு முந்தைய குறள் ஐயன் என்ன சொல்லியிருக்காரு? ஊன் உடை எச்சம் உயிர்க்கெல்லாம் வேறல்லன்னு சொல்லியிருக்காரு. அங்க எல்லா உயிர்க்கும் இதெல்லாம் வேற கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு. இங்க எல்லா உயிர்களுமே உடம்பை நம்பித்தான் இருக்கின்றன. உடம்பு குறித்து உயிர் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்போ உடம்புன்னு ஒன்று இல்லைன்னா உயிர்னு ஒன்று கிடையாது. அது எங்கேயாவது அலைஞ்சிட்டு இருக்கும். ஆன்மாவாக இருக்கலாம், பேயா இருக்கலாம், சாமியாக இருக்கலாம், தெரியாது, உண்மையாக இருக்கான்னு தெரியாது. ஆனால் ஒரு உயிருக்கு ஒரு உருவகம் கொடுக்கறதே அந்த உடம்பு தான் அப்படின்னு அந்த உடம்பனுடைய முக்கியத்துவத்தை இங்கே சொல்லியிருக்கார். ஒழுக்கம் உயிர் என்று சொன்ன வள்ளுவர் இங்கே உடம்பினுடைய முக்கியத்துவம் சொல்லியிருக்கார். அந்த உடம்பு என்னன்னா அந்த நாணுத்தன்மை, வெட்கப்படக்கூடிய தன்மை தான் அந்த உடம்பு. உயிருக்கு எப்படி உடம்பு போன்றதோ அந்த மாதிரி பெரிய மனிதர்களுக்கு இந்த நாணம் என்ற அந்த வெட்கப்படுதல், தீய செயல்களை செய்வதற்கு வெட்கப்படுதல் தான் உடம்பு மாதிரி அப்படின்னு ஐயன் சொல்றாருங்க. அங்க சான்றாண்மை அந்த அதிகாரத்தில் சொல்லியிருப்பார். அன்பு, நான், ஒப்புரவு, கண்ணோட்டம், வாய்மையோடு ஐந்து சால்பு ஊன்றிய தூண்னு சொல்லியிருப்பார். அங்கேயும் நான் வந்துருச்சு, அந்த வெட்கம் வந்துருச்சு. அந்த வெட்கம் இருக்கிறதுனால தான் அவர்கள் வந்து சான்றாண்மையில் இருக்காங்க, பெரிய மனிதர்களாக இருக்காங்க, முன்மாதிரி மனிதர்களாக இருக்கிறாங்க, ரோல் மாடலாக இருக்காங்கன்னு புரியுதாங்க. அப்போது இந்த வெட்கப்படுதல், தீய செயல்களை செய்வதற்காக வெட்கப்படுதல் என்பது ஒவ்வொரு பெரிய மனிதருக்கும் இருக்க வேண்டிய ஒரு நற்குணம். பெரிய மனிதர்கள்லாம் யாருங்க? அரசியல் தலைவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு அரசியல் தலைவராக இருந்துக்கிட்டு பொய் பேசுகிறதும், கடும் சொல் கூறுறதும், பிறன் இல் விழையறதும், பிறரை பற்றி மிக கேவலமாக பேசுவதும், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுவதும், ஒழுக்க நெறி தவறி நடக்கிறதும், இதெல்லாம் ஒரு பெரிய அரசியல் கட்சி தலைவருக்கு, ஒரு தலைவருக்கு இலக்கணமாக இருக்க முடியாது. அதுலேயும் சில பேர் வந்து அந்த ஊழல் குற்றச்சாட்டு பண்ணிட்டு போய் சிறைக்கு போகும் பொழுதெல்லாம் அந்த முக்காடு போட்டு போவாங்க. இப்போ என்னென்னா, கயவர்கள் வந்து பள்ளி குழந்தைகளை, பள்ளி பெண் குழந்தைகளை வந்து சீரழிக்கிறாங்க. அந்த கயவர்களும் முக்காடு போட்டு போகிறாங்க. அவங்களாம் தலையை வெட்டிட்டே போனாலும் தப்பு கிடையாது. இப்படியெல்லாம் ஒரு வெட்கக்கேடான செயல்களை செய்யும் இந்த இவர்கள் உண்மையிலேயே அவங்க உயிர் உடம்புல உயிர் இருக்குதா, அல்லது உயிர் வந்து அந்த உடம்புல தங்கியிருக்குதா அப்படிங்கிற கேள்வியை ஐயன் கேட்குறார். அப்போ வெட்கக்கேடு வரக்கூடிய செயல்களை செய்யாமல் இருப்பவன் எவனோ அவன் உடம்புல தான் உயிர் தங்கி இருக்குது, அவன் உயிர் தான் அந்த நல்ல உடம்புல இருக்குது அப்படிங்கிறதே ஐயன் சொல்கிறார். அப்போ அந்த செயல்களை செய்யக்கூடாது. நாணம் தரக்கூடிய, வெட்கம் தரக்கூடிய வெட்கக்கேடான செயல்களை ஒருவன் செய்யக்கூடாது. அப்படி செய்யாமல் இருக்கும் அந்த நற்பண்பு தான் சான்றாண்மைக்கு உடம்பு போன்றது, சான்றாண்மை என்னும் உயிர்க்கு உடம்பு போன்றது அப்படின்னு ஐயன் இங்கே கொண்டு வந்து சேர்த்துறார். அதனால் நீ வெட்கப்பட வேண்டும் தீய செயல்களுக்குங்கிறத பல்வேறு விதமாக சொல்கிற ஐயன் இந்த குறளில் இப்படி ஒரு உவமையை கொடுத்து வலியுறுத்தி சொல்கிறார். அது புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்காதவங்க, புரிஞ்சுக்காதவங்க வெட்கக்கேடு தான், வேற என்ன சொல்ல முடியும். என்ன குறளுங்க! ஊனை குறித்த உயிரெல்லாம் நான் எனும் நன்மை குறித்தது சால்பு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷிநேத்திராலய வழியே கிழமை, சேலம், கள்ளக்குறிச்சி. நன்றி. டாக்டர் செல்வா kural யூடியூப் சேனலை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.